Hi friends, welcome to my channel. நான் வஜ்ராசனத்தில் உட்காந்தே பழகுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நல்லது நமக்கு. அதனால் உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன் வஜ்ராசனத்தில். ஃப்ரெண்ட்ஸ், இடையில கொஞ்சம் வீடியோ அப்பப்போ ஸ்டாப் ஆகிடுதுன்னா கோயிலுக்கு கொஞ்சம் போயிட்டுருக்கிறேன். அதனால் உங்களுக்கு போட முடிய மாட்டேங்குது, வீட்டு வெளியும் இருக்கிறனால. மூன்றாவது திருக்குறள், மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். கடவுளை வந்து அனுதினமும் அன்போடும் நீ வந்து சேவிச்சு வந்தீங்கன்னா, தினம்தோறும் அன்போடு சேவிக்கணும். அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட ஆயுளும் செல்வ வளங்களும் கடவுள் கொடுப்பாருங்கிறது தான் இது சுருக்கமான பொருள். இன்னும் விரிவாக சில புத்தகங்களில் இருக்குன்னா அது பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. பொருளே இதுதான். இரண்டு வரிகளில் அவர் கொடுத்துருக்கிறது இதுதான் பொருளே. கடவுளை நீ வந்து அன்போடு சேவி, நான் உனக்கு நல்ல வாழ்க்கையும் செல்வம் நீண்ட ஆயுளும், அதான் நீண்ட ஆயுளும் செல்வ வளங்களும் கொடுக்குறேன் அப்படிங்கிறதான் இதோட பொருள். இப்போ பார்த்துக்கலாம். எல்லாருமே வீட்டில் வந்து காலையில் எழுந்திரிச்சி தண்ணி தெளித்து கோலம் போடுறீங்களா லேடிஸ் எல்லாம்? இல்லை, சில வீட்டில் ஆண்கள் கூட நிறைய செய்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் பெண்கள் வந்து கோலம் போடுறதுனால உங்களுக்கு தான் அதோட பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் அதுக்குன்னு ஒரு ஆளை வச்சுட்டிங்கன்னா அவங்களுக்கு உங்களோ உங்களோட செல்வம் வந்து அவங்க வீட்டுக்கு போயிடுமா. அதனால் எவ்வளோக்கு எவ்வளவு நீங்கள் வீட்டில் வந்து தண்ணி தெளி தெளிக்கணும், தண்ணியை ஊற்றக்கூடாதுங்கிறாங்க. தண்ணியை கையில் எடுத்து இப்படி தெளித்து கோலம் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு விடுமுறை நாட்களில் லீவில் ஹாலிடேயில் இருக்கும்போது நீங்கள் இறங்கி வந்து கூட்டி பெருக்கி கோலம் போடுங்க. அதோட பலனை நீங்கள் பெறுங்க இல்லைங்களா? வேலைக்காரவங்க பெறுறதை விட நீங்கள் பெறுங்க. அவங்க வீட்டு வேலையை அவங்க செஞ்சு அவங்க அதோட பலனை பெறட்டும். அந்த நல்ல எண்ணத்தில் நான் சொல்கிறேன். வேறு எதுவும் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. முடியாதவங்க அட்லீஸ்ட் ஒரு சாட்டர்டே சண்டேயாவது பண்ணுங்க. அதுக்கப்புறம் வெற்றிலை. நம்ம வெற்றிலை சொல்கிறோம். வெற்றிலை வெற்றிலை தினந்தோறும் வெள்ளி செவ்வாயிலெல்லாம் வச்சு அமாவாசை இந்த கிருத்திகை நாட்கள் நல்ல நாட்கள் எல்லாம் வச்சு நம்ம கும்பிட்றோம். சில பேர் வந்து போடுறோம், சில பேர் தூக்கி போட்டுறோம், காஞ்சி போயிடுது போட்டுறோம் இல்லைங்களா? ஆனால் இந்த வெற்றிலையில் நிறைய பலன்கள் இருக்குது. அது நீங்கள் பாக்கு வச்சு சுண்ணாம்பு வச்சு அதை ஒரு நாள் நம்ம சாப்பிட்றணும் இல்லைங்களா? அன்னைக்கு நம்ம கும்பிட்றோம்னா அன்னைக்கு சாப்பிட்றணும். ஆனால் ஒரு சிலர் எப்படி கும்பிட்றா சாப்பிட்றாங்கன்னா, காலையில் ரெண்டு வெற்றிலையோட பாக்கு வச்சுக்கிறாங்க. அந்த பாக்கோட எக்ஸ்ட்ரா நிறைய பாக்கு வச்சு சாப்பிடுவாங்களாம். மதிய வேளையில் சாப்பிட்றவங்க இரண்டு வெற்றிலையோட பாக்கு வச்சுட்டு சுண்ணாம்பு அதிகமாக வச்சு சாப்பிடுவாங்களாம். மாலையில் அதான் இரவு நேரத்தில் வெற்றிலை போடுறவங்க இரண்டு வெற்றிலையோட நான்கு வெற்றிலையாக வச்சுப்பாங்களே. இப்போ இரண்டு வெற்றிலையோட இரண்டு எக்ஸ்ட்ரா வச்சுட்டு சுண்ணாம்பு பாக்கு அது அளவாக வச்சுட்டு போடுவாங்களாம். இது ஏன் இப்படி போடுறாங்கன்னா வயிற்றுல இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் வெளியேறும் அப்படின்ட்டு. நம்ம அப்பப்போ நமக்கு ஜலதோஷம்லாம் வருது இல்லைங்களா, அந்த ஜலதோஷம், தேவையில்லாத தலைவலி இதெல்லாம் வந்து குறையறதுக்கு நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது வெற்றிலை ஒரு சிறந்த மருந்து. நம்ம அதை மறந்துடுறோம். மறந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், தேவையில்லாமல் கடையில் போய் மருந்தை வாங்கி சாப்பிட்றோம். அதனால வெற்றிலையோட பயனை தெரிஞ்சிங்கன்னா அப்பப்போ சாப்பிடுங்க. அதே மாதிரி ஆண்களுக்கு இப்போ குழந்தைகள்னா எல்லாருக்குமே கொடு பிடிக்கும். வீட்டில் எல்லாருக்கும் குழந்தை செல்வம் வேணும்னு ஆசைப்படுவோம். அதே மாதிரி இந்த மலட்டுத்தன்மை நீக்கிறதுக்கும் வெற்றிலை சிறந்த மருந்தாக பயன்படுதான். அதனால் யாருக்கு அந்த பிரச்சனை இருக்கோ, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வெற்றிலையை எடுத்துக்கோங்க. வெற்றிலையோட சுண்ணாம்பு அந்த பாக்கு வச்சு சாப்பிடுங்க. நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஒன்றுமே இல்லை, வெற்றிலை எடுத்துக்கோங்க. ஒரு வெற்றிலை எடுத்தாலும் பரவாயில்ல. ரெண்டு கருப்பு திராட்சை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சோம்பு எடுத்துக்கோங்க. நம்ம பீடா கடையிலெல்லாம் கொடுப்பாங்க பாருங்க மிளகு. மிளகுக்கு கணக்கு இருக்குங்க, மூன்று இல்லைன்னா ஐந்து அந்த ஒத்தப்படையில் எடுக்கணும் இல்லைங்களா. நான் ஒரு மிளகு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேன் விட்டுக்கோங்க. இனிப்புக்கு தேன் விட்டுக்கோங்க இல்லைங்களா. தேன் விட்டுட்டு ஜீரகம் போட்டிருக்கேன், சோம்பு போட்டிருக்கேன். இதை எப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு பீடாக்கார மாதிரி வரலைன்னாலும் பரவாயில்ல, கிராம்பு, கிராம்புலையும் உங்களுக்கு மருத்துவ குணம் இருக்குது. திராட்சை, கிராம்பு எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது. இதை அப்படியே சொருவிட்டு இந்த விரத நாட்கள், இந்த நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றீங்களே அந்த நாட்களில் நீங்கள் அப்படியே இதை வந்து அப்படியே வாயில் போட்டு மென்னிங்கன்னா உங்களுக்கும் நல்லது, உடலில் இருக்கிற கிருமியும் அப்படியே போயிடும். பாருங்க, இந்த மாதிரி பீடாவை இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சுட்டு சாப்பிடுங்க. இந்த பதிவு உடல் நலம் சம்பந்தமானது, எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் ஒரு புது பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Happy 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 happy.